மூணாவது அணி சார்பா ஜெயலலிதா பிரதமராகும் வாய்ப்பு கிடைத்தால் அதை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் கொள்கை இயக்க தலைவர் சீமான். ஆனா அவரே தான் கொஞ்ச நாளுக்கு முன்னால என்ன சொல்லியிருக்காருன்னா,
நீங்க ஜெயலலிதாவை என்ன ஆதரிச்சு ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவோம் பிரதமர் ஆக்குவோம் நாங்க பேசிட்டு இருக்கிறோமா என்ன?
இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கிற சீமான் பெருமை அடைவாரே ஒழிய ஒருபோதும் சிறுமை அடைய மாட்டார் என்று உறுதியாக சொல்.
வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
கேட்டாங்க, நரேந்திர மோடி பிரதமரா, ராகுல் காந்தி பிரதமரா, ஜெயலலிதா அம்மையார் பிரதமரா? ஜெயலலிதா அம்மையார் பிரதமரானா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ
பேருந்துல சென்ற கல்லூரி மாணவிகளை எரித்து விட்டதாக 3 பேருக்கு தூக்கு தண்டனை. அந்த 3 பேரும் வேலூர் சிறையில என்னோட தான் இருந்தாங்க. மிக நல்லவங்க. ஆனா உண்மையிலேயே அந்த செயலுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நான் சொல்றதை நீங்க நம்பித்தாகணும். ஏன்னா அது சத்தியம்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அவங்களுக்கு தெரியாது அப்படி ஒண்ணு நடந்ததே. என்ன நியாயமா நடந்திருக்கு தெரியுமா? வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு, வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு யாரோ சில பேர் பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது. அந்த எரியும் போது பத்த வைக்கும் போது வெறும் பேருந்து தான். ஆனா பேருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காப்பாத்த ஓடி வந்த 3 பேரும் இவங்க 3 பேரும் நின்னதுனால இவங்களே அதை எரித்தவர்களாக அடையாளம் காட்டப்பட்டு இன்னைக்கு மரண தண்டனை வாங்கி சிறைக்குள்ள இருக்கிறாங்க.
தர்மத்தின் பக்கம் நின்று வெளிப்படையாக பேசுபவர் மு.க. அழகிரி என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தலைமை மீதும் கட்சியின் மீதும் பற்று இருப்பதால் தான் அழகிரி நிதானமாக தனது கருத்தை தெரிவித்துள்ளதாக சீமான் குறிப்பிட்டுள்ளார்.
அதுல அப்பா என்ன, அண்ணன் என்ன, கட்சி என்ன, அதுல தர்மத்தின் பக்கம் நிற்பாரு. அவரை நான் ரொம்ப மதிப்பேன். இப்ப வந்து ஐயா கலைஞர் சொல்லியிருக்காரு, அவர் பேச்சை பெருசா எடுத்துக்கிற வேணாம்னு. என்ன நோக்கம் இருக்கு? அதனால அவங்க கட்சியை அங்கீகரிக்கவில்லையோ, அவர் கட்சியை மதிக்கிறார், நேசிக்கிறார், தலைமையை ரொம்ப மதிக்கிறாருங்கிறத காட்டுது. ஆனாலும் உண்மையை ஒருத்தன் பேசித்தானே ஆகணும். நான் தப்பு சொன்னாலும் தப்பு தப்பு தானே. பெத்த அப்பனா இருந்தாலும் ஆத்தனா இருந்தாலும் ஆத்தாவா இருந்தாலும் தவறு தவறு தானே. தர்மத்தின் பக்கம் நிற்கிறவன் அதான் செய்வான். எரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கான். இது சுதந்திர இந்தியா. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சட்டம் ஒழுங்கு பாத்துக்கிறீங்க. இதெல்லாம் நாளைக்கு நானும் அதே மாதிரி எரிச்சு கொல்லப்படலாம், என் தம்பிகளும் தாக்கி அழிக்கப்படலாம். கேட்க நாதி இருக்காது. கால கொடுமை நினைச்சு பாருங்க.
நல்லா மனசு ஏத்திக்கிறீங்க. சாதி, மதம், கடவுள், மனசு, கற்பு, இந்திய தேசியம், இது எதுவுமே கிடையாது.
நீ ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்ட. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் தலையை இந்த உடம்புல இருந்து எடுக்கல நான் தேவையில்லடா.
தாயின் மேல ஆணையாக சொல்றேன், இது தமிழ்நாடு இல்ல. எவன் நாட்டிலும் தமிழ் இல்ல. தமிழ் பேச தெரியல இவனுக்கும்.
நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர? நாயக்கரை பத்தி மயிரை பத்தி நின்ற
எவன் இதுல எப்படி போய் தமிழ் அங்க இங்கேயும் சோத்துல மோதி மண்டை வெடிச்சு சாகுது. நாக்கில் வாழாத தமிழ் எப்படி நாட்டில் வாழும்?
நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர? நாயக்கரை பத்தி மயிரை பத்தி நின்ற
தமிழ் பேசினால் தானே தமிழன். நம்ம என்ன பேசுறோம்? என்ன பேசுறோம்? நம்ம யாரு பேசுறா?
நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர? நாயக்கரை பத்தி மயிரை பத்தி நின்ற.
ஆனால் நாம் சொல்லிக் கொள்கிறோம் தமிழர்கள் இல்லை,
இன்னும் கொஞ்ச நாள்ல நீ எதுவுமாவே இருக்க மாட்ட. சவால்டா.
தமிழர்கள் இல்லை, நாம் தமிழர்கள் இல்லை. அதை நீங்க நம்ம வெட்கப்படணும். நாங்க அதையெல்லாம் என்னைக்கே கலட்டி தெருவில் வீசியாச்சு. இருக்கிறவனுக்கு தான் பிரச்சனை. இங்க நல்லா மனசு ஏத்திக்கிறீங்க. சாதி இது எதுவுமே கிடையாது.
நாயக்கரை பத்தி மயிரை பத்தி நின்ற.
இது எல்லாம் இல்லவே இல்லை, கற்பிதம்.
டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாட்டியா, தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க. சும்மா இருக்கும், சும்மா உனக்கு தான் பேச, ரொம்ப பேச. எனக்கு பேச என்ன சும்மா சும்மா இல்ல. அவன என்ன கொம்பா எனக்கு சும்மா இல்ல கெடுதுங்கிறேன். அவர் தெரியல, அவர் இதே தான் ஒவ்வொரு தடவையும்.
தம்மை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் இயக்குநர் சீமான் மீது பாலியல் மோசடி உட்பட 6 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து சென்னையில் இன்று பேட்டியளித்த நடிகை விஜயலட்சுமி, வழக்கு பதிவு செய்து 1.5 மாதம் ஆகியும் போலீசார் இதுவரை எந்த நடவடிக்கையும் ஏன் எடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார். சீமானும் தானும் கணவன் மனைவி போல் இருந்ததாக கூறிய அவர், நீதி கிடைக்கும் வரை ஓயப்போவதில்லை என்று கூறினார்.
புதுச்சேரியில வந்து கைதா இருந்தபோது, சிறையில இருந்தபோது அவர் எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் இருக்கு. அப்புறம் இந்த போட்டோஸ் எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது, காதலர் தினத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது எடுத்த சில போட்டோஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி சிலதெல்லாம் வந்து, அதாவது இது வந்து இன்னைக்கு நம்ம போலீஸ்க்கெல்லாம் கொடுக்க வேண்டிய நெசசிட்டி வரும்ன்றதை நான் நினைக்கல, அப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. அது ஒரு மெமரியா தான் எடுத்து வச்சிருந்த விஷயங்கள் வந்து இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. ஏன்னா நான் இப்படி ஒரு நாள் ஏமாத்தப்படுவேன் அப்படின்றது கடவுளுக்கு தெரிஞ்சிச்சு என்னமோ தெரியல, இப்போ அதை எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான் வழியே. ஏன் இந்த கேஸ் வந்து முதல் கட்டத்துல அப்படியே நிக்குது அப்படின்றதுதான் வந்து எனக்கு ஃபோர்ஸ் போட எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அது ஏன் வந்து எதுவும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்றது எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அம்மாவுக்கு வந்து நிறைய ஃபேவரபுளா வந்து பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அது டவுட்டா இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப என்ன விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, ஒரு பாராட்டு விழா நடத்திட்டு இருந்ததுனால வந்து இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணாம இருப்பாங்களா அப்படின்ற நானும் கேள்வி கேட்டுட்டே தான் இருக்கேன்.
தம்மை சிலர் மறைமுகமாக மிரட்டுவதாக கூறிய விஜயலட்சுமி இவற்றை கண்டு அஞ்சப்போவதில்லை என்று குறிப்பிட்டார். பேட்டியின் போது சீமானுடன் சேர்ந்து காதலர் தினம் கொண்டாடியது தொடர்பான புகைப்படங்களை வெளியிட்ட அவர் இதுபோன்று 700 ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறினார்.
சீமான் அல்ல, சீ மானங்கெட்டவன் அவன்தான்.
நான் வணங்குறதுக்கு சாமி இல்லைன்னு எல்லாரும் கேக்குறாங்க. இந்த ஆளை வணங்குங்க, இவனை விட உலகத்திலே சக்தி வாய்ந்த சாமியை இருக்க முடியாது. ஏன்னா ராமரை செருப்பால் அடிச்சு, பிள்ளையார விளக்க மாத்தால் அடிச்சு, முருகனை திட்டி முருகனை திட்டி முருகனை திட்டி.
முப்பாட்டன் முருக பெருந்தகை தமிழ் இறையோன் என்று போற்றோம். அதுக்கு பின்னாடி கண்ணன் இருக்கிறான், இந்திரன் இருக்கான், தேவேந்திரன் இருக்கான், வருணன் இருக்கான், எங்க அப்பத்தா பாட்டி கொற்றவை இருக்கிறா.
உங்க ஆயா என்ன பக்கத்து இருக்கிறாங்களா?
எல்லா சாமியும் திட்டின பிறகு அந்த சாமிகள் எல்லாராலையும் இந்த சாமியை ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்னா உலகத்திலே சக்தி வாய்ந்த சாமி எங்க ராமசாமி தான்.
உன் பாட்ட முருகன், என் பாட்ட முருகன். பெரியாரின் கடவுள் மறுப்பே இருக்கிறோம். என்ன பாட்டி என்னை தெரியலையா, நன்றாக பார் என்று போறான். அவன் யாரு? என் பாட்டன் முருகன். அப்புறம் கடவுள் மறுப்பை எடுத்துட்டு முருகனை கடவுள் இல்லைன்னு பாக்குறோம். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
சிவபெருமான் ஓடியாரன் பொண்டாட்டியை பார்க்கணும், அதான் குளிச்சுட்டு வீட்டுக்கு வருவாள், அங்கே பாரு அவசரம் பாயிர, அது மண்டையை வெட்டி கொண்டாந்து ஊட்டிட்டாங்க. ரெண்டு உயிரை கொண்டு விட்டாங்க. ஒரு கொலகார பாய். இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறுக்கி நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
முப்பாட்டன் சிவன் சிவபெருமான்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
காமம் செப்பாது கண்டது மொழியுமோ, கொங்குதேர் வாழ்க்கையை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோன்னு பாட்டெழுதி கீழே இறையனார்னு கையெழுத்து போட்டிருக்கான். முதல் தமிழ்ச்சங்கத்தின் தலைவன் சிவபெருமான்.
என்னடா ஆச்சு உனக்கு?
இதுல பார்வாடு இருக்குது. தெய்வம்னா என்ன? ஒரு மனிதனை மிக உயர்வா சொல்வதற்கான வார்த்தை.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. நீ சொல்லிட்டல்லப்ப.
போய் பாருங்க உலக நாடுகளை, ஜெர்மன், பிரான்ஸ், எல்லா நாடுகளிலும், கனடா, எந்த நாட்டுக்கு போனாலும் தெருவில் அவன் மொழியை தவிர எந்த மொழியும் எழுதப்படலை.
இதை விட கேவலம் ஏதாவது இருக்குதா?
இன்னும் கொஞ்ச நாள்ல உன் தலையை இந்த உடம்புல இருந்து எடுக்கல, நான் தேவையில்லடா.